வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல் அலுவலகத்தில் இன்று அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்கள் ஊர்காவல் படையில் பணிபுரிந்து வரும் பிரியங்கா என்பவரின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் பொருட்டு இலவசமாக மின் ஆட்டோ வழங்கினார்கள். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஊர்காவல் படையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பணியில் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டு சக்கர வாகன விபத்தில் உயிரிழந்தவர் செல்வம். இந்நிலையில் அவரின் மனைவி பிரியங்காவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கருணை அடிப்படையில் ஊர்காவல் படையில் வேலை வழங்கப்பட்டது. இதனையடுத்து பிரியங்காவின் வாழ்வாதாரத்தையும் மற்றும் பொருளாதார நிலையையும் உயர்த்தும் பொருட்டு அரியலூர் மாவட்ட ரோட்டரி சங்கம் மற்றும் அரியலூர் மாவட்ட ஊர்காவல் படை வட்டார தளபதி ஜீவானந்தம் ஆகியோர் மின் ஆட்டோவிற்கு பங்களிப்பு செய்த செய்திருந்தார்கள். இந்நிலையில் இன்று பிரியங்காவிற்கு மின் ஆட்டோவிற்கான சாவியை அரியலூர் மாவட்ட க- காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்கள் வழங்கினார்கள். உடன் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சிவகுமார், ஊர்காவல் படை வட்டார தளபதி ஜீவானந்தம், ஊர்காவல் படை படைத்தளபதி மற்றும் அவர்கள் உறவினர்கள் இருந்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.